ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, நான் வண்டியில் போகிறத பார்ப்பீங்க. நான், என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய மகன், நாங்கள் 3 பேரும் ஈரோடு போகிறோம். எதுக்காக அப்படின்னா சாமி கும்பிட்றதுக்காக போகிறோம். எங்களோட குலதெய்வ கோயில் அங்காளம்மன் கோவிலுக்கு போகிறோம். எங்களது வந்து ஒரு கிராமம். அங்கேருந்து நாங்கள் ஈரோடு போகிறதுக்கு 1 மணி நேரம் ஆகும் எங்கள் கோயிலுக்கு. அங்கே போயிட்டு சாமி கும்பிடலாம். ஆடி வெள்ளி அன்னைக்கு வீட்டில் சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போகிறது நல்லதுன்னு சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி ஒரு வீடியோவில். ஆடி வெள்ளி அன்னைக்கு அதனால் நாங்கள் குலதெய்வ கோயில் ஈரோட்டில் இருக்கிறதுனால போகலாம் அப்படின்ட்டு போகிறோம். ஃபேமிலியோடு போகிறது ரொம்ப நல்லது. போகிற வழியில் சாமிக்கு பூ வாங்கிட்டு, எனக்கும் தலைக்கு மல்லிகைப்பூ கொஞ்சம் வாங்கிட்டு, வீட்டிலேருந்து விளக்கெல்லாம் கொண்டு வந்துட்டேன். பூ ஊதுபத்தி சூடம் மட்டும் கடையில் வாங்கிட்டு சாமி கும்பிடலான்னு போகிறோம். கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. அங்காளம்மன் போர்டு பாருங்கள் மேலே இருக்குது. நைட் ஆயிடுச்சு. நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து இங்கே வரக்கே 1 மணி நேரம் ஆகும். நாங்கள் இந்த பக்கம் விநாயகர் இருக்குது, விநாயகர் கும்பிடலான்னு போகிறோம். காவியன் பாருங்கள் வேடிக்கை பார்த்துட்டே ஒரே ஹாப்பி நடந்து வராரு. சாமி கும்பிட்லான்னு விநாயகர் கும்பிட்லான்னு. பேண்ட் அவனுக்கு வெயிட்டாக இருக்கா, ஏறவே முடியல அவனால். சாமி கும்பிட்றான் விநாயகர். விளக்கு போட்டாச்சு. விளக்கு போட்டு சாமி கும்பிட்றோம். உள்ளே ஒரு விநாயகர் இருக்குது, அங்கே கும்பிட்றோம். அவனால் ஏறவே முடியல பேண்ட்டு போட்டு. நடுவில் தான் அங்காளம்மன் சாமி இருக்குது, அங்கே கும்பிட்டு வெளியில் வந்து முனியப்பன் சாமி இருக்குது, அங்கே கும்பிட்டு வரும்போதே வாழைப்பழம் ஒன்று கொண்டு வந்துட்டேன். காவியனுக்கு பசிக்கணும், வாழைப்பழம் சாப்பிட்டான் ஒன்று. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கோம். அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பியாச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஃபேமிலியோட ட்ராவல் பண்ணுறது பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.